வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த வண்டிக்கு எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு, சைடு செயின் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு அறுபது சதவீதம் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவீதம் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக அஞ்சு கல்டிவேட்டர், ஒம்பது கல்டிவேட்டரு, டிப்பரு, நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேவேட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. அதே நேரத்தில் டீசலும் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடலை, அதாவது தொழியே ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியோட கையில் தான் இருக்குது. அவர் இந்த வண்டிக்கு சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.